Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டு விஷயம் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் நடக்கக்கூடிய அந்த வார், அந்த போர் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சியில் சிஸ்டம் எப்படி இருந்தது அப்படின்ற வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அதையும் நம்ம இப்போ பேச போகிறோம், காட்டவும் போகிறோம் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த டிக்கெட் எடுக்காத விவகாரம் இருக்குல்ல, இந்த காவலர் டிக்கெட் எடுக்காமல் போனார்ல, அந்த விவகாரத்தை ஃபஸ்ட்டு பேசிடுவோம். விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே வந்து நம்ம காவல்துறையினரும் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து நிறுத்தி நோ பார்க்கிங்கில் நிறுத்திருக்கீங்க அப்படின்னு ஆயிரம் ரூபா ஃபைன் போடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இதெல்லாம் போயிட்டே இருக்குது.
சார் உங்க ஆபீஸ்ல கேளுங்க சார். அதை சார் உங்ககிட்ட நான் சண்டை போடலையா சார்? உங்ககிட்ட நான் சண்டை போடலையா சார்? உங்களுக்கு ஆபீஸுக்கு பணம் கூட லெட்டர் கொடுத்தாச்சு. உங்க கமிஷனோட ஆர்டர் தான் சார். சார் உங்க கமிஷனோட ஆர்டர் தான் சார். அவர் பேசுறது அவர் தான் சார். அப்படியே கொண்டு கொடுங்க.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனையை யார் சார்ட் அவுட் பண்ணுறது அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். போக்குவரத்துறை அமைச்சரும் ஒன்றும் குரல் கொடுக்கல, நம்ம காவல்துறைக்கு ஹெட்டாக இருக்க நம்ம காவல்துறை அமைச்சர் நம்ம முதல்வர் அவர்களும் குரல் கொடுக்கல. யார் தான் இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறது சொல்லுங்கள். அரசு பஸ்ன்னு ஒரு ட்விட்டர் பேஜில் ஒரு அஃபீஷியலாக ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வந்து காவல்துறையினர் வந்து கரெக்டாக இந்த மாதிரி டிக்கெட் எடுத்து தான் போகணும், அவ அந்த காவலர் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அவங்க அந்த அரசு பஸ் அப்படின்ற பேஜில் ட்வீட் போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன, பொதுமக்கள் மத்தியில் காவலர்களுக்கு ஆதரவு கூடிக்கொண்டே வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
வணக்கம் தமிழகம், வணக்கம் போக்குவரத்து துறை அமைச்சர் லொடுக்கு பாண்டிக்கு இந்த பேச்சு. ஐயா, மூணு மாவட்டத்துலேயும் போலீஸை மாற்றி மாற்றி போட்டு டியூட்டி அடிக்க, மதுரைக்கு அடிக்க, திருச்சிக்கு அடிக்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஒவ்வொரு எந்தெந்த லிமிட்டில் இருக்கோ அந்தந்த போலீஸுக்கு நீங்கள் டியூட்டியை மாற்றி மாற்றி ரெஸ்ட்டு விடாமல் அடிக்க. ஆ இதில் வாரத்தில் ஒரு விடுமுறை இங்கே அந்த விடுமுறையும் சரியாக கொடுக்க மாட்டேங்க. நல்லா கேட்டுக்கிடுங்க. நேற்று நாங்குநேரி பக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. போலீஸு டிக்கெட்டு கேட்டிருக்கா. அப்படி அவர் என்ன அந்த சார் என்ன சொன்னாங்கன்னா, டிக்கெட் இல்லை, நான் டியூட்டிக்கு போகிறேன் சார், டியூட்டி யூனிஃபார்மில் இருக்காங்க. ஏன் அதுக்கு ஃப்ரீயாக கொடுக்க வேண்டியதுன்னா அதுக்கு டிக்கெட் ஏன் சொல்லுறியே? அன்றைக்கி நான் நாகர்கோவிலேருந்து வள்ளியூருக்கு வரேன்.
கண்டக்டர் ஒருத்தன், சார் நான் கண்டக்டர் தாங்க, ஏன் ஏன் ஃப்ரீயாக விடுதா? அப்போ கண்டக்டர்னா உனக்கு என்ன? அவன்கிட்ட டிக்கெட் வாங்க வேண்டியது. அவன் யூனிஃபார்மில் இருக்கேன், மப்பில் தானே இருந்தான், அப்போ ஏன் டிக்கெட் எடுக்கலை நீ? வாங்க சொல்லலை. இது மட்டும் ஏன் போலீஸுக்கு மட்டும் ஏன் கேட்க? தமிழ்நாட்டில் குறைஞ்ச சம்பளம் போலீஸுக்கு தான். இது நான் எங்கேயும் சொல்லுவேன். நீங்கள் வந்து அடிமட்டமாக போலீஸை வைக்காங்க. போலீஸை போலீஸ் மாதிரி நடத்துங்க, கெத்தாக இருக்கும். போலீஸை வந்து சாப்பிடாம பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் ரோட்டில் விட்டுட்டு போகுது, போலீஸ் தானே போகுது. ஆ ஒரு இடத்துல வெட்டு புத்து கிடந்தா போலீஸ் தானே போகுது. கண்டக்டர் வந்து காற்று கிடக்கான், அப்போ அவனுக்கு மட்டும் ஃப்ரீயா? ஆ போக்குவரத்து துறை அமைச்சர் லொடுக்குப்பாட்டி உங்களுக்கு தான். அதனால் போலீஸுக்கு யூனிஃபார்ம் போட்டால் ஃப்ரீன்னு கொடுங்க. ஐடி கார்டை காட்ட சொல்லுங்கள். எல்லா போலீஸும் காட்டும். காட்டலைன்னா நம்ம அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கலாம். எல்லா போலீஸும் ஐடி கார்டு வச்சுருக்காங்க, நேர்மையான தான் இருப்பாங்க. புரிஞ்சதா? அதனால் போலீஸை வந்து சீப்பாக நினைக்காங்க. போலீஸ் இல்லைன்னா அங்கே ஒன்றும் நடக்காது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளாம் போலீஸை பார்த்து கையெடுத்து கும்பிடணும். ஒரு சில போலீஸ் தப்பாக இருக்கலாம், அதை நான் வந்து பெருசுப்படுத்த விரும்பலை. போலீஸை போலீஸாக நடத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். என்னடா அவ செல்லில் பேச நினைக்காங்க. நான் நேர்லேயும் பேசி போடுவேன். எந்த சேனல் வந்தாலும் நான் அப்படி பேசுவேன். சரியா? அதனால் போலீஸுக்கு இதை ஏதோ இப்போ காசு கொடுத்தா போகணும்னு சொன்னாங்களாம். இருபத்தி ரெண்டாயிரரூவா சம்பளத்தில் நாலு நாள் நீ டியூட்டி போய்ட்டு அடிப்பேன், நானூறுரூவா சம்பளம் போவான். அப்போ எவ்வளோ ஆச்சு? பத்தொம்பதாயிரத்து அறநூறுவா தான் கிடைக்கும். ஆ வீட்டு வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பான். தண்ணி புல்லு ஐநூறுரூவா கட்டுவான். கரண்ட் புல்லு ஆயிரத்தி ஐநூறு. கரண்ட் புல்லு வேறு ஏற்றிட்டியே ஏற்றி ஏற்றிட்டியே. அப்போ எங்கேயாச்சும் ஆ ஒரு லோனு போட்டால் கட்ட முடியுமா? ஆ ஒழுங்காக ரத்து பண்ணுங்க. லொடுக்கு பாண்டி அமைச்சர் லொடுக்கு பாண்டி அவர்களை இதை ரத்து பண்ணும். நல்லா இருப்பார். போலீஸுக்கு வந்து போலீஸ் பவர் கொடுங்க. அவ்வளோ மாவட்டத்தில் ஃப்ரீயாக ஆக்குங்க. நான் எந்த சேனல்லையும் இதை போட்டு விடுவேன். நான் பயப்பட மாட்டேன். இது நேர்மை, இது வந்து நேர்மை. அந்த போலீஸ்காரன் என்ன சொன்னார்? ஒன்றும் சொல்லலையே சார். நான் டிக்கெட் நான் டியூட்டிக்கு தான் சார் போகிறேன். கரெக்டாக விவரமாக தான் பேசுனாங்க. அதுக்காக அவரை பிடிச்சி அப்படி போட்டு இப்படி போட்டுன்னு அவர் இப்போ போட்டனால அவர் வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா? ஆ அவ்வளோ கண்டக்ட் பண்ண எவனாவது நீங்கள் டிக்கெட் எடுக்கல. இல்லை ஒரு அது இங்கேருந்து செ கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் போறிய, ஹோட்டலில் விடுதிய, ஹோட்டல் நல்ல உணவாயா கிடைக்கி. ஆ அவ்வளோ கண்டக்டருக்கு ஐம்பது நூறு வாங்கிட்டு தானே பாக்கெட்டில் தானே வைக்க, சீரட்டு வாங்கிறதியே, ஆ முட்டை அவ்வளோ தீனு பண்டமாக வாங்கிறதியே. அப்போ எங்கே துட்டு தானே எடுத்து நீ திங்க? நீ எனக்கு நேர்மையாக இருக்கியா? ஆ ஒரு வண்டி லக்கேஜ் வந்துன்னா பாதி நீ டிக்கெட்டு கழிச்சு கொடுக்க கொடுக்காம இருக்கா? ஆ இந்த போலீஸுக்கு ஃப்ரீயாக கொடுத்தா உனக்கு என்ன? லொடுக்கு பாண்டி, நீ இதை உடனே போலீஸு ஃப்ரீயாக பயணம் செய்யலாம். நூறு கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது ஒன்று போடு. இல்லை சென்னை வரையாலும் போடு. தமிழ்நாட்டுக்குள்ளே தானே போலீஸ் போகுது. நான் ஆந்திரா கர்நாடகா போகுது, ஃப்ரீ பண்ணு.
நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, பொதுமக்கள் மத்தியிலும் பொதுமக்களிடமும் வந்து காவல்துறைக்கு தான் வந்து ஆதரவு பெருகிட்டே வருது. சரிங்க, அந்த காவலர் டிக்கெட் எடுக்காமல் போனது தவறுனே வச்சுக்கோங்க. நான் ஒன்று கேட்குறேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு, அதாவது நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேணுமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சங்கம் இருக்குல்ல. ஏன் காவல்துறைக்கு மட்டும் சங்கம் இல்லை? அவங்களையும் அவங்களுக்கும் சங்கம் கொடுத்துருங்க. அவங்க ச அவங்களும் சங்கத்தில் சேர்ந்துக்கிட்டோம். சங்கம் வச்சா என்ன ஆகும்னு தெரியும், இந்த கவர்மெண்ட்டுக்கே தெரியும். காவல்துறைக்கு சங்கம் ஆரம்பித்தால் என்ன ஆகும்னு இந்த கவர்மெண்ட்டுக்கே தெரியும். ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்காது. இப்பவும் சொல்கிறேன், காவல்துறை ஒரு நாள் லீவ் போட்டாங்கன்னா நம்ம நிம்மதியாக வீட்டில் தூங்க முடியாது அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதுக்காக நான் வந்து இந்த காவல்துறையினர் பர்சனல் ஒர்க்குக்கு போகிறப்பெல்லாம் வந்து டிக்கெட் வாங்காதீங்கலாம் நான் சொல்ல கிடையாது. அவங்க டியூட்டிக்கு போகும்போது நீங்கள் டிக்கெட் வாங்க வேணான்றது என்னோடய கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேலைக்கு போவாங்க அவங்க? எவனாவது எங்கேயாவது திருடிருப்பான், எவனாவது எங்கேயாவது அடிபட்டு செத்துருப்பான், எவனாவது எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகிருப்பான். அவங்கள பார்க்கறதுக்கு தான் போவாங்க, மக்களை பார்க்கறதுக்கு தானே போகிறாங்க. அவங்க டியூட்டி அதுதானே, மக்களுக்காக அவங்க பணி செய்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு டிக்கெட் இலவசமாக கொடுக்கறதுல என்ன வந்துட போகுது? ஒன்றும் கிடையாது. அதனால தான் இது என்னோட கருத்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், ஒரு வாக்குமூலம் கொடுத்துருந்தாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ போடுறேன், பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
जब से मैं पैदा हुआ हूं, nineteen seventy June nineteen, तब से मैं सिस्टम के अंदर बैठा था। मैं सिस्टम को अंदर से समझता हूं। मुझसे आप मुझसे आप सिस्टम नहीं छुपा सकते। कैसे चलता है, किसको फेवर करता है, किस प्रकार से फेवर करता है, किसकी रक्षा करता है, किसको अटैक करता है, यह सब मुझे मालूम है, दिखता है कि मैं उसके अंदर से आया हूं। प्राइम मिनिस्टर हाउस में जब दादी प्राइम मिनिस्टर थी तब था, पापा थे, मनमोहन सिंह जी थे, तब भी मैं जाता था, तो मुझे सिस्टम अंदर से मालूम है। और मैं आपको कह रहा हूं, system is aligned against lower caste, मतलब भयंकर तरीके से, भयंकर तरीके से, हर लेवल पे। आप कॉर्पोरेट सिस्टम देख लो, मीडिया सिस्टम देख लो, ब्यूरोक्रेसी देख लो, जुडिशरी देख लो, एजुकेशन सिस्टम देख लो, मिलिट्री देख लो, जहां भी आप देखोगे नब्बे परसेंट के का पार्टिसिपेशन ही नहीं है।
பார்த்தீங்களா என்ன சொல்கிறாருன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். அவங்க பாட்டி ஆண்ட காலத்துலேயும் அவங்க அப்பா ஆண்ட காலத்துலேயும் திரு மன்மோகன் சிங் அவர்கள் ஆண்ட காலத்துலேயும் அவர் உள்ளே இருந்து பார்த்துருக்காரு அந்த சிஸ்டத்தை. இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து அந்த சிஸ்டமே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்குமாங்க. புரியுதுங்களா? நல்லா வந்து அந்த பிஜேபி எதிர்ப்பாளர்கள் நல்லா கேட்டுக்கோங்க. நான் சொல்ல கிடையாது, ராகுல் காந்தி அவர்களே சொல்லியிருக்காரு, பொது மேடையில் பொது நிகழ்ச்சியிலே சொல்லியிருக்காரு. அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த சிஸ்டமே இராணுவத்திலேருந்து எஜுகேஷன்லேருந்து எல்லாத்துலேயுமே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தான் அவங்க சிஸ்டமே வச்சுருந்துருக்காங்க காங்கிரஸ் கட்சி. நல்லா அதை புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் கட்சி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வச்சுருக்காங்க. இதிலிருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கணும் எந்த கட்சி வந்து மக்களுக்கானது, எந்த கட்சி வந்து மக்களுக்கு எதிரானது அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கணும். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அனைவரும் கட்டாயம் பகிர வேண்டிய காணொளி இது. கண்டிப்பாக அனைவருக்கும் பகிருங்கள் அப்படின்றதை நான் இந்த இடத்துல சொல்லி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.